ரைட், இப்போ நான் உலர்கலம் ஒன்றின், சரியான எலக்ட்ரிசிட்டியில் இருக்கக்கூடிய மிகவும் ஈஸியான ஒரு ப்ராக்டிக்கல் தான் உலர்கலம் ஒன்றின் மின் இயக்க விசையையும் அகத்தடையையும் துணிதல். சரியா? இப்போ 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 நான் இந்த சேக்கிட்ட கொஞ்சம் பார்த்தேன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ இந்த சுற்றை வந்து இப்படியும் தருவோம், இப்படி பெரட்டி அப்படியோ தரையிலும். சரியானே? அடிப்படை வந்து இதுதானே. அதாவது நார்மலாக இந்த ப்ராக்டிக்கல் செய்யக்குள்ள வந்து அழுத்தமானி வந்து இதுக்கு குறுக்காகத்தான், சாரி ஓ சமாந்தரமாக தான் தொடிக்கிறோம். சரியா? அந்த எம்பியர் மானி வந்து தொடராக வர மாதிரி தான் இணைக்கிறோம். சரியா? அப்போ இதில் வந்து அவன் கேள்வி ஒன்றா கேட்க எப்படின்னு சொல்லிச்சுன்னா, இதில் வந்து ப்ளஸ் மைனஸை குறிச்சு சொல்லி. சரியா? அதாவது இதோட ப்ளஸ்ஸை வந்து, அதாவது இப்போ உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும், இது நேர் முனை மறை முனைன்னு சொல்லி சொன்னால் இவருக்கும் ப்ளஸ் மைனஸ் இருந்துச்சு. சரியா? இவருக்கும் ப்ளஸ் மைனஸ் இருந்துச்சு. அப்போ இந்த ப்ளஸ் மைனஸை வந்து எப்படியும் குறிச்சி சொல்லி கேட்பான், குறிச்சி காட்ட சொல்லுவான். அப்போ இதை நான் எப்படி பார்க்கணும்னு சொல்லி சொன்னா பார்க்கணும்னு சொல்லி சொன்னா பார்க்கணும்னு சொல்லி சொன்னா இந்த மின்கலத்துல மின்கலத்துல மறைமுனை வந்து இப்படி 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 வந்து இவர்ட மறைமுனையோட தான் தொடுக்கணும். அதே மாதிரி இவர்ட ப்ளஸ் முனையை வந்து வோல்ட் மானிட ப்ளஸோட தான் தொடுக்கணும். ஆகவே நீங்கள் பார்க்கக்கொள்ள வந்து இந்த மறைமுனையிலேருந்து ஆரம்பிங்கோ, இப்படி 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 வந்து சொல்லிச்சுன்னா யாரை முட்டுற? என் சைடை முட்டுற, இன்சைட் தானே, இன்சைட் வந்து மைனஸ், ப்ளஸ்ஸால் இப்படி வந்து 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 பார்த்தா இன்சைட் தானே முட்டுற, இதுதான் ப்ளஸ். சரியா? அதே மாதிரி எம்பியர் மானிக்கும் அவன் குறிச்சு சொல்லுவான் குறிச்சு சொல்லுவான். அந்த டைம் நீங்கள் பார்க்கணும், இது மைனஸ், அவன் இப்படி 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 வந்தால் இவர் மைனஸ். சரியா? ப்ளஸ் இங்கே. சரியா? இப்படி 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 வந்தால் இங்கே ப்ளஸ். சரியானே? அவை வந்து அவன் அந்த ப்ளஸ் மைனஸை எப்படியும் தொடுக்கின்னு சொல்லி கேட்பான். ஆகவே மைனஸை வந்து மைனஸோடு ப்ளஸ் வந்து ப்ளஸோடு தொடுக்க தொடுத்தா சரி. சரியா? அது என்ன மாற்றி தொடுத்தேன்னு சொல்லிச்சுன்னா பிரச்சனை ஒன்றும் இல்லை, அந்த அந்த வாசிப்பு வந்து மறையில காட்டும். அதனால வந்து ப்ளஸ்ஸை ப்ளஸ்ஸோட மைனஸை மைனஸோட தொடுக்கினாங்க. சரியா? அப்போ இது வந்து நார்மலாக வந்து இலக்க, சரியான இலக்க இலக்க வோல்ட் மானி தான் பாவிச்சு, ஏன்னா அதுதான் திருத்தம் கூட. அதே மாதிரி ஓ திருத்தம் கூட. சரியா? இது வந்து நார்மலாக வந்து எம்பியர் மானி நார்மலாக நான் மில்லி மீட்டரில், சரி சாரி மில்லி எம்பியரில் மில்லி எம்பியர் அந்த வீச்சில் அளக்கக்கூடிய ஒரு எம்பியர் மானியோட தான் பாவிச்சு. இது வந்து ஒரு மாறா தடை ஆர் not, இது வந்து மாறும் தடை. இவரை நான் அட்ஜஸ்ட் பண்ணி. சரியானே? இது ஒரு ஆளி. சரியா? இப்போ எங்களுக்கு தெரியும் எந்தியன், எங்களுக்கு இஐயும் ஆரையும் துணியோன்னு மனுஷன் ஒரு சமன்பாடு, ஒரு தொடர்பு ஒன்று எடுக்கணும். சரியா? அப்போ நான் தொடர்பு ஒன்று எடுக்கிறதுக்கு வந்து தொடர்பு ஒன்று எடுக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு தெரியும் இதுக்கு குறுக்கே, அதாவது மின்கலத்துக்கு குறுக்கேயான அழுத்த வேறுபாடு, அழுத்த வேறுபாடு யாருக்கு சமனாகிற? வோல்ட்மானி வாசிப்புக்கு. அதாவது வோல்ட்மானி வாசிப்புன்னு சொல்லியது வந்து வோல்ட்மானி வாசிப்புன்னு சொல்லிய வந்து இ மைனஸ் ஐஆருக்கு சமனாகிய, அதாவது மின்கலத்துக்கு குறுக்கே இருக்கக்கூடிய அழுத்த வேறுபாடுன்னு சொல்லியது வந்து இந்திய, அதாவது அழுத்தமானி, அதாவது வோல்ட்மானி வந்து காட்டக்கூடிய வாசிப்புக்கு சமனாகிற வாசிப்புக்கு சமனாகிற. சரியா? அப்போ நாங்கள் வந்து இதை வந்து ஒரு கிராஃப் வடிவத்துக்கு மாற்றிக்கொள்ளிய, ஏன்னா எங்களுக்கு இஎம் காணணும் ஆர்ஐயும் காணணும் என்னத்தால. சரியா? ஆகவே ஆகவே வி சமனாகிய minus minus R into I plus E, அதாவது எங்களுக்கு ஒய் சமன் minus M X plus C minus M X plus சின்னு ஒரு கிராஃப் ஒன்று கிடைச்சி. சரியானே? கிராஃப் ஒன்று கிடைச்சோணும். சரியானே? அவை நாங்கள் வந்து தரவுகள், அதாவது ஐக்கு எதிரே, சரியானே, ஐக்கு எதிரே ஐக்கு எதிரே ஐக்கு எதிரே we graph ஒன்று நாங்கள் வரைஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா, வி கிராஃபை நாங்கள் வரைஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா, வி கிராஃபை வந்து நாங்கள் வரைஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு ஒய் சமன் மைனஸ் எம்எக்ஸ் சக சி என்ற ஒரு கிராஃப் ஒன்று கிடைச்சி வரும். அதாவது அதாவது நீங்கள் புள்ளிகளை குறித்து பார்த்தேன்டா உங்களுக்கு இப்படி ஒரு கிராஃப் ஒன்று உங்களுக்கு கிடைச்சி வரும். இப்படி ஒரு கிராஃப் ஒன்று உங்களுக்கு கிடைச்சோணும். சரியானே? இப்படி ஒரு கிராஃப் ஒன்று கிடைச்சோணும். சரியா? அப்போ இந்த கிராஃபோட படித்திறன் மூலமாக, சரியானே, படித்திறன் மூலமாக வந்து எங்களுக்கு அகத்தடையை துணிஞ்சு கொள்ளையிலும், அதே மாதிரி படித்து வெட்டுத்துணின் மூலமாக வந்து மின் இயக்க விசையும் எங்களுக்கு துணிஞ்சு கொள்ளையிலும். சரியானே? இதுதான் ப்ராக்டிக்கலோட பிளான். சரியா? இதுதான் தியரி. சரியா? பேசிக் ஐடியா வந்து இதுதான். சரியா? அதாவது நான் என்ன செய்கிறேன், அதாவது உண்மையிலேயே வந்து இந்த தொடர்பை எடுத்தாச்சு, எங்களுக்கு தொடர்பை எடுத்தாச்சு. நாங்கள் என்ன செய்யறோன்னு சொல்லிச்சுன்னா ஐயை மாற்றி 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 வீக்கான வாசி நடுவில் கட் ஆகிட்டு அந்த என்ன சொல்லிக்கொண்டு வந்து இப்போ என்ன நடக்குன்னு சொல்லிச்சுன்னா இதான் வந்து உண்மையிலேயே ப்ராக்டிக்கலாக பிளேன். சரியா? அப்போ நாங்கள் இதில் எந்த செய்துன்னு சொல்லிச்சுன்னா இந்த கிராஃபை வரைஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஐயை மாற்றி மாற்றி வியை அளக்கணும். இப்போ ஐயை எப்படி மாற்ற போகிறோம் நாங்கள்? எம்பி ஐயன்னு சொல்லி வந்து எம்பியர் மானி வாசிப்பு, அதாவது ஐஎன்டிஏ வந்து சுற்றினூடாக போகக்கூடிய வாசிப்பு. சரியா? சுற்றினூடாக போகக்கூடிய வாசிப்பு. சரி, இந்த ஐயத்தான் இவர் அளக்க போகிறார். சரியா? ஐயத்தான் அளக்க போ இதனூடா போரில் இது வந்து இலட்சிய வோல்ட்மானி இதனூடா போரில். சரியா? சரியா? இப்போ இதுக்குத்தான் வந்து அதாவது எங்களுக்கு எம்பியர் மானிட வாசிப்பை வந்து மாற்றணும்னு சொல்லிச்சுன்னா இந்த சுற்றினூடா போகக்கூடிய மின்னோட்டம் வந்து மாறணும். மின்னோட்டம் எப்பவுமே மாறிய ஆ தடையை மாற்றுறதுக்கு தான் இவரை கொண்டு வந்துச்சுன்னா. சரியா? ஆகவே மாறும் தடையை மூலமாக வந்து அதாவது விலையுள் தடையை வந்து சுற்றினோட எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் இ சமனாகிய கேச்சோட விதியை போட்டு சொல்லிச்சுன்னா I plus R plus R naught plus R. இவர் மாறிலி, இவர் மாறிலி, இவர் மாறிலி, இவரைத்தான் நான் மாற்ற போறேன். சரியானே? அப்போ இதை விலையுள் தடைனா ஆர் டேஷன் அடிக்கேனே, ஆர் டேஷன் சொல்லி அடிக்கேனே, I into R dash R dash. சரியானே? ஆக இவர் மாறிலி, அப்ப இவரை மாத்த மாத்த இவர் மாறணும். சும்மா எல்லாமே இவரை கூட்டினா ஆர் டேஷ் கூடும், ஆர் டேஷ் கூட்டினா ஐ குறையணும். அந்த மாதிரி நான் என்ன செய்யணும்னா இவரை வந்து மாத்தி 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 ஐயை மாற்றுவோம். ஐயை மாற்றி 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 வி அளக்குறோம். சரியானே? சரிங்களா? ஆரை மாத்தியத்தால வந்து ஐ மாறும், ஐ மாறும், ஐயை மா ஐ மாறக்குள்ள வந்து வி மாறும். சரியானே? அது ரெண்டு ரெண்டுக்கும் வந்து வாசிப்புகள் எடுத்துன்னு சொல்லிச்சுன்னா அதை கிராஃப் படுத்தினா எங்களுக்கு இந்த மாதிரி கிராஃப் வரும். இப்போ இவரை மாதத்துக்கு வந்து எங்களுக்கு சிலபஸ்ல வந்து ரெண்டு வகையான ஆஹ் மாறும் தடைகள் இருந்துச்சு, மாறும் தடைகள் இருந்துச்சு. ஒன்று வந்து இறையோ தட்டு, இறையோ தட்டு, தற்றோ தட்டோ எந்தியோ. ரெண்டாவது வந்து தடைப்பெட்டி, தடைப்பெட்டி. சரியா? இப்போ இதுல வந்து யாரை இனக்கா வந்து ஃபிக்ஸ் பண்ண போற, இதுதான் என்னோட கேள்வி. சரியா? இது எப்படியும் பாக்கிய இந்த ரெண்டு பேருக்கும் டிஃபரெண்ட் இந்தியன் டிஃப்ரெண்ட் இந்தியன் ரெண்டு பேரும் தடையை அளக்கக்கூடிய, அதாவது தடையை மாற்றக்கூடிய ரெண்டு பேரும் தான். அப்ப இதுல டிஃபரெண்ட் எந்தியன்னு சொல்லிச்சுன்னா இவர்கிட்ட வந்து தடை பெருமானத்தை வந்து எங்களுக்கு எடுத்துக்கொள்ளிடும். அதாவது ஐம்பது, அறுபது, எழுபது, எப்படியோ தொண்ணூறு, நூறு எப்படியோ அந்த எண் பெருமானமோட எடுக்கலும். இவருக்கு வந்து எண் பெருமானமும் எடுக்கல, சும்மா மாத்தேலும். அதாவது தடை பெருமானத்தை சும்மா என்ன செய்யலும்னு சொல்லிச்சுன்னா மாத்தேலும். பட் எங்களுக்கு எண் பெருமானமோட துணிஞ்சு கொள்ளையில. பட் இவர் இவரையும் வந்து மாத்தேலும் தான். பட் இவருக்கு எண் பெருமானமோட எடுக்கலும். அதாவது இவரை மாத்தக்கொள்ள வந்து ஆஹ் இப்ப ஐம்பதுல இருந்து அறுபதுக்கு போயிடுச்சுன்னு தெரிஞ்சு கொள்ளிடும். இப்ப எண்பதுல ஆயிருச்சு, இப்ப தொண்ணூறுல ஆயிருச்சு. இவரு அட்ஜஸ்ட் பண்ண கொள்ள வந்து இவருக்கு பெருமானம் தெரியும் எங்களுக்கு, சும்மா ரெண்டமா நான் மாத்தத்தான் இருச்சு. ஆகவே இந்த ப்ராக்டிக்கலை பொறுத்த வரையில வந்து எங்களுக்கு வந்து இவர்கிட்ட எண் பெருமானம் தேவையா? எங்க சரி வந்து இவர்கிட்ட எண் பெருமானம்னு தேவைப்பட்டா இல்லைன்னா எங்களுக்கு சும்மா அட்ஜஸ்ட் பண்ணணும். அதாவது இதனோட பா பாயக்கூடிய மின்னோட்டத்தை மாற்றத்தான் வேணும். அதை சும்மா அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண இவர் மாறும். எங்களுக்கு அதுதான் வேணும், சரிங்களா? ஆகவே எங்களுக்கு இந்த ப்ராக்டிக்கல் வந்து தடைப்பட்டி தேவையில்லை, இறைய தொட்டிருந்தா போதும். அதாவது நான் இன்னொன்று சொல்லியேன், எப்ப தடைப்பட்டி அடிக்குன்னு சொல்லிச்சுன்னா இந்த கிராஃப்ல வந்து எக்ஸ்ஹெச்சாக வந்து ஆர் வந்தா தான். ஏன் எக்ஸ்ஹெச்சா வரக்கூடிய ஆளுக்கு வந்து என் பெருமானம் தேவைனா, இப்போ ஐ வந்து எக்ஸ்ஹெச்சா வந்துச்சு இவருக்கு நான் பொதுவாக வந்து இருபத்தஞ்சு மில்லி எம்பியர், ஐம்பது மில்லி எம்பியர் இப்படி இப்படி தான் போகிறேன். அதாவது என் பெருமானம் தேவைப்படிய. அப்போ ஆர் ஈனக்கா எக்ஸ்ஹெச்சா வந்துன்னு சொல்லிச்சுன்னா அவருக்கும் என் பெருமானம் தேவை. அப்போ இவர் எடுத்து சரி வார என் பெருமானம், இவர் இவருக்கு என் பெருமானம் எங்களுக்கு தெரியும், எடுத்துக்கொள்ளே இல்லை, சும்மா மாற்ற மட்டும்தான் இயலும். பட் இவருக்கு என் பெருமானம் எங்களுக்கு கண்டுகொள்ள இயலும், கண்டுகொள்ள இயலும். சரியானே? அப்போ எக்ஸ்ஹெச்சுக்கு வந்து ஆறை போட்டுன்னு சொல்லிச்சுன்னா நான் யாரை சூஸ் பண்ணினா தடைப்பட்டி தான் சூஸ் பண்ணேன். சரியா? தடைப்பட்டி தான் சூஸ் பண்ணேன். அவ இந்த ப்ராக்டிக்கலுக்கு வந்து நான் இறையோ தட்டை தான் எடுக்கிறேன். சரியா? இறையோ தட்டை தான் எடுக்கிறேன். அவரை வச்சு தான் நாங்கள் சுற்றினுடா பாயக்கூடிய மின்னோட்டத்தை வந்து மாற்றிய. சரியா? சரியா? இப்போ இப்போ அதே மாதிரி அதே மாதிரி நார்மலாக எல்லா உபகரணங்களும் வந்து இலட்சியமானதுன்னு தான் அடிக்க. சரியா? ரைட். அதே மாதிரி இந்த ப்ராக்டிக்கலில் வந்து நான் ரெண்டு விஷயங்களை வந்து கருத்தில் கொள்ளணும் கருத்தில் கொள்ளணும் சரியா? முதலாவது எந்த சொல்லிச்சுன்னா, இந்த சுற்றினூடாக வந்து பெரிய மின்னோட்டம் போகக்கூடாது, பெரிய மின்னோட்டம் போகக்கூடாது கூடாது. ரெண்டாவது வந்து நீண்ட நேரத்துக்கு நீண்ட நேரத்துக்கு வந்து மின்னோட்டம் வந்து போகக்கூடாது. சரியா? இந்த ரெண்டையும் கொஞ்சம் கவனம் கவனமா இருக்கணும் இந்த ரெண்டு விஷயத்தையும். அதாவது பெரிய மின்னோட்டம் போறதால என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா, பெரிய ஒரு மின்னோட்டம் போகக்குள்ள வந்து இந்த எம்பியர் மானி வந்து பாதிப்படையலும் பழுதடையலும். அதை தடுக்கிறதுக்கு தான் நான் வந்து சின்ன மின்னோட்டத்தை வந்து அனுப்பிக்கொள்ள பாக்கியம். சரியானே? அது உண்டு. அடுத்து வந்து பெரிய மின்னோட்டம் ஒன்று போகக்குள்ள என்ன செய்யும்? வெற்றி வந்து சூடாகும். வெற்றி சூடாயினா என்ன நடக்கும்? நாங்கள் இங்கே வந்து இலட்சியம் எடுத்துச்சு, இலட்சியம் சொல்லி எடுத்து தான் இவர் மாறிலி இவர் மாறிலியும் எடுத்தேன். சூடாக தொடங்கினா ஆறு என்ன செய்யும்? ஆ தடை கூட தொடங்கும், வெள்ளம் பீலே ஆயிடும். சரிங்களா? அதனால பெரிய மின்னோட்டம் வந்து போகக்கூடாது. அப்போ பெரிய மின்னோட்டம் போகாம தடுக்கிறது யாருன்னு சொல்லிச்சுன்னா இந்த ஆர் நோட். சரியா? அதாவது நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கக்குள்ள, இவரை அட்ஜஸ்ட் பண்ணக்குள்ள சும்மா சரி சின்ன ஒரு பெருமானத்துக்கு ஜீரோ அந்த மாதிரி பெருமானத்துகளுக்கு வந்து இவரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிச்சுன்னா சுற்றுல வந்து சுற்றுல வந்து தடையில பெருமானம் குறைஞ்சிடு. இவர் இல்லைன்னு வைப்போமே, தடை வந்து ஜீரோ, பெரிய ஒரு மின்னோட்டம் போக பார்க்கும். அப்போ அது சும்மா ஏறி அந்த மாதிரி நடந்துன்னு சொல்லிச்சுன்னா இவர் போக சான்ஸ் இருந்துச்சு, அடிபட்டு போக சான்ஸ் இருந்துச்சு. அதை தடுக்கிறதுக்கு தான் இவர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா இவர் சுமார் ஜீரோக்கு போனாலும் ஒன்றும் மாஹி இல்லை. ஆகவே இவர் அதுக்கு தான் போட்டு வச்சு. சரியா? ரெண்டாவது வந்து நீண்ட நேரத்துக்கு வந்து ஆஹ் இந்த சுற்றினோட மின்னோட்டம் பாயக்கூடாது. அப்படி பாயறதால என்ன நடக்கிற? வெற்றினோடாக மிச்ச நேரத்துக்கு வந்து வெற்றி ஒன்று எடுத்து மிச்ச நேரத்துக்கு பாவீங்க, என்ன நடக்கும்? சூடாகும். சூடாயினா என்ன நடக்கும்? ஆத்தடை வந்து கூட தொடங்கும். சரியானே? சூடா இந்த அதே மாதிரி நீண்ட நேரத்துக்கு பாவிச்சா வெற்றி இறங்கும், வெற்றி என்ன செய்யும்? இறங்கும். ஆகவே இங்க பிரச்சனை வர, இங்க பிரச்சனை வந்தா எங்களுக்கு கிராஃப்ல பிரச்சனை ஒன்று வர. ஆகவே ப்ராக்டிக்கல் இல்லை ஆயிடுது. ஆகவே நீண்ட நேரத்துக்கு மின்னோட்டம் பாயக்கூடாது. சரியானே? ஆகவே நீண்ட நீண்ட நேரம் மின்னோட்டம் பாயாமிச்சதுக்கு வந்து சரியானே இங்க பாவிக்கக்கூடிய இங்க பாவிக்கக்கூடிய சாவி சாவி இப்ப நான் சாவிக்குள்ள வந்துண்டா சாவிக்குள்ள வந்துண்டா சிலபஸ்ல வந்து மூணு வகையான சாவி. ஒன்று செருகு சாவி செருகு சாவி, ரெண்டாவது வந்து தட்டச்சாவி தட்டச்சாவி, மூணாவது வந்து இருவழி சாவி இருவழி சாவி. சரியானே? அப்ப இங்க வந்து ஒரு வழி சாவி தான் பாவிச்சு, ஆக இங்க இருவழி சாவி தேவை. இந்த ரெண்டுலயும் யாரை வந்து செலக்ட் பண்ணிய? இவர் வந்து இவரை செலக்ட் பண்ணியது வந்து நீண்ட நேரத்துக்கு மின்னோட்டம் அனுப்பி அனுப்பணும்டா தான். இவர் நார்மலா இப்படித்தான் வர. சரியானே?
ஒரு பிளக் மாதிரி ஆளை இப்படி உள்ளுக்கு அப்படி அமுத்தினு சொல்லிச்சுன்னா மின்னோட்டம் போக தொடங்கும். ஆளை கழட்டி விட்டுன்னு சொல்லிச்சுன்னா மின்னோட்டம் போகிற நின்றும். அதாவது நீண்ட நேரத்துக்கு வந்து மின்னோட்டத்தை அனுப்பணும்னா தான் செருவு சாவி பாவிச்சு. தட்டச்சாவி வந்து ப்ரெஸ் பண்ணி இப்படி தட்டினா மின்னோட்டம் போகும், உட்டலாக்கி மின்னோட்டம் போகிற நின்றும். அவங்களுக்கு கொஞ்ச நேரத்தான் மின்னோட்டத்தை அனுப்பணும் இல்லைங்கண்ணா. அதாவது நெசினல் நெசிக்கினலாக்கி மின்னோட்டம் பாயும். அன்டைமுக்கு எம்பியர் மானி வாசிப்பேன், வோல்ட் மானி வாசிப்பேன், குறிச்சு கொண்டாச்சு விட்டாச்சு அப்படி இருச்சோணும். அது வந்து லேசானது வந்து தட்டச்சாவில தான். அதை நான் செலக்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து தட்டச்சாவி தான். சரிண்ணா? எங்களுக்கு சின்ன ஒரு டைமுக்கு தான் வந்து மின்னோட்டத்தை அனுப்பணும். சரியா இல்லைங்கண்ணா? சரியா? முக்கியமான விஷயங்கள் அவ்வளோதான். இப்போ நார்மலாக அவனே கேட்கலும் வந்து இந்த கிராஃபை வந்து கிராஃபை வரைஞ்ச போகிற லாஸ்ட் கேள்வியாக வந்து இந்த கிராஃப் வந்து ஒத்தன் வரைஞ்சான் இப்படி வந்துட்டான் சொல்லி கேட்கல. அதாவது கேர்வாகி வளைவோடு வந்துட்டேன்னு சொல்லி சொல்லியே. அப்போ இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்பான். எங்களுக்கு தெரியும் தெரியும் இப்படி வரைஞ்சி வளைஞ்சி வளைஞ்சின்னு சொல்லி வந்து படித்திறன் மாறுபடுதுன்னா படித்திறன் வந்து மாறுபடுது. படித்திறன் யாரு? ஆ அகத்தடை. ஆகவே அகத்தடை மாறுபட்டுச்சு. அகத்தடை வந்து எப்படி மாறுபடியா? ஆ அதாவது வெற்றி சூடாயிச்சு. அப்ப இதுக்கான காரணம் கேட்டேன்டா அகத்தடை வந்து மாறுபட்டுச்சுன்னு சொல்லி சொல்லலும் இல்லைங்கண்ணா. அதாவது இல்லாட்டி உங்களுக்கு வெற்றி சூடாயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவோம் மேலும். சரிதானே? அதே மாதிரிங்களா வெட்டுத்துண்டு மாறியதானே. ஆகவே எங்களுக்கு மின்னியக்க விசை வந்து வெற்றி வந்து இறங்கிச்சுன்னு சொல்லி சொல்லுவோம் மேலும். சரியானே? மின்னியக்க விசை வந்து ஆஹ் மாறுபட்டுச்சுன்னு சொல்லுவோம் மேலும். சரியானே? மின்னியக்க விசை வந்து இப்படி தான் வரணும். மின்னியக்க விசை வந்து இறங்கிச்சுன்னு சொல்லி சொல்லுவோம் மேலும். சரியா? இறங்கிச்சுன்னு சொல்லி சொல்லுவோம் மேலும். ரைட். அதே மாதிரி அவனுக்கு வேணுமெண்டா லாஸ்ட்டுக்கு வேணுமெண்டா எப்படி கேட்கும் மேலும். சரியா? அதாவது இந்த தடையை வந்து கேட்கவும் மேலும் அவனுக்கு இதை வந்து கலட்டி போட்டுட்டு இதை கலட்டி போட்டுட்டு இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி இங்கே ஃபிக்ஸ் பண்ணி இங்கே ஃபிக்ஸ் பண்ணி இங்கே ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஆர் நோட்டுக்கு இந்த ஆர் நோட்டை காணுன்னு சொல்லி கேட்கவும் மேலும். அப்போ எங்களுக்கு இந்த ஆர் நோட்டுக்கு எங்களுக்கு என்ன செய்யணும்? We seven IR, அதாவது ஓமின் விதியை போடலும். சரியானே? இந்த ஓமின் விதியை போட்டு எங்களுக்கு ஆர் நோட்டை காண இயலும். திருத்தத்துக்கு நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா கிராஃப் ஒன்றுக்கு போகிறேன். கிராஃப் ஒன்றுக்கு பைத்து, அதாவது வை சமன் எம்எக்ஸ் என்ற ஒரு கிராஃபுக்கு எங்களுக்கு போகலும். சரியானே? கிராஃபுக்கு வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்? போகலும். அதை நீங்கள் நீங்கள் வந்து ஐயை மாற்றி மாற்றி மாற்றி, அதாவது வேறு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஐயை மாற்றிய ஐயை மாற்றி மாற்றி வியை நீங்கள் வாசிப்படுத்தினா விக்கு வாசிப்படுத்தினா உங்களுக்கு வாசிப்படுத்தி கிராஃபை வரைஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா உற்பத்தியினூடாக போகக்கூடிய நேர்கோடு கிடைக்கும். இதில் படித்திறனிலிருந்து இதை படித்திறனிலிருந்து எங்களுக்கு ஆர்நோட்டை கண்டு கொள்ள முடியும். ஆர்நோட்டை கண்டுகொள்ள முடியும். சரியா?
இப்போ இப்படியும் கேள்விகள் வந்து கேட்கணும். சரியா? இப்போ நார்மலாக வந்து இது வந்து ஈஸியான ஒரு ப்ராக்டிக்கல் உங்களுக்கு வந்துன்னு சொல்லிச்சுன்னா உட நல்ல ஆழம் ஒன்று தான் என்ன, அதாவது இருபதுக்கு இருபது எடுக்கக்கூடிய நல்ல ஒரு ப்ராக்டிக்கல். சரியா? அப்போ இது லாஸ்ட்டாக வந்து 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 ரெண்டாயிரத்தி இருபது, அதுக்கு முன்னுக்கும் வந்துருச்சு. கட்டாயம் பாஸ்ட் பேப்பர் கேள்வி வந்து செஞ்சு பாருங்க. சரியா? செஞ்சு பார்த்தா வேண்டிய மட்டும் போதும் இந்த ப்ராக்டிக்கல் ஒரு இருபதுக்கு இருபது எடுக்கிறதுக்கு. சரியா? சரியா? ரைட், நாங்கள் அழுத்த மானியில் பார்ப்போம்.